ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. 27/4/2024 சனிக்கிழமை, சித்திரை 14 ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி. அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. சிறு சிறு வதந்திகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். எளிதில் முடிய வேண்டிய சில பணிகள் தாமதமாகி நிறைவேறும். கடன் தொடர்பான விஷயத்தில் நிதானம் வேண்டும். வியாபார பணிகளில் மந்தமான போக்குகள் காணப்படும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி அனுசரித்து செல்லவும். பரணி வதந்திகள் நீங்கும். கிருத்திகை மந்தமான நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சமூக பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். இணையம் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் லாபம் மேம்படும். உத்தியோகப் பணிகளில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கிருத்திகை அறிமுகம் கிடைக்கும். ரோகிணி முன்னேற்றம் ஏற்படும். மிருகசிரீட்சம் பொறுப்பு கிடைக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு சிந்தனைகளில் இருந்து வந்த சஞ்சலங்கள் விலகும். உத்தியோகப் பணிகளில் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். வியாபார பணிகளில் இருந்து வந்த எதிர்ப்புகள் குறையும். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் சாதகமான பலன்கள் உண்டாகும். சமூக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீட்சம் சஞ்சலங்கள் விலகும். திருவாதிரை சாதகமான நாள். புனர்பூசம் ஆர்வம் ஏற்படும். கடகராசி அன்பர்களுக்கு குழந்தைகளின் உயர்கல்வி குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். மற்றவர்களை பற்றிய புரிதல்கள் ஏற்படும். சகோதரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வெளியூர் வர்த்தக பணிகளில் ஆதாயம் மேம்படும். இறை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். மனதில் உபரி வருமானம் குறித்த சிந்தனைகள் மேலோங்கும். கலை சார்ந்த துறைகளில் மதிப்பு அதிகரிக்கும். ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் சிந்தனை அதிகரிக்கும். பூசம் ஆதாயம் மேம்படும். ஆயில்யம் மதிப்பு அதிகரிக்கும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு உடலில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். சொத்து வாங்குவது குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். விவசாய பணிகளில் மேன்மை ஏற்படும். மனதளவில் புதுவிதமான தெளிவு ஏற்படும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். திடீர் செலவுகளால் சேமிப்பு குறையும். பிள்ளைகள் இடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். முயற்சிகள் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகம் பிரச்சனைகள் நீங்கும். பூரம் தெளிவு ஏற்படும். உத்திரம் விட்டு கொடுத்து செல்லவும். கன்னிராசி அன்பர்களுக்கு நுணுக்கங்களை அறிந்து புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய தொழில்நுட்ப கருவிகள் மீது ஈடுபாடு அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நண்பர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் நுணுக்கங்களை அறிவீர்கள். ஹஸ்தம் ஈடுபாடு அதிகரிக்கும். சித்திரை புரிதல்கள் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சியான சூழல்கள் உருவாகும். தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். எதிர்பார்த்த பயணங்களின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். நெருக்கமானவர்களின் உதவி கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகளை சாமர்த்தியமாக செய்து முடிப்பீர்கள். புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். கனிவான பேச்சுக்களால் நன்மைகள் உருவாகும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை மகிழ்ச்சியான நாள். சுவாதி உதவிகள் கிடைக்கும். விசாகம் நன்மைகள் உருவாகும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு பழைய நினைவுகளால் மனதில் குழப்பங்கள் ஏற்படும். நுட்பமான விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்க்கவும். குழந்தைகள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிர்கால சேமிப்பு பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் அதிக நேரம் செலவிடுவதை தவிர்க்கவும். உத்தியோகப் பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். விசாகம் குழப்பங்கள் நீங்கும். அனுஷம் சிந்தனைகள் மேலோங்கும். கேட்டை விவேகத்துடன் செயல்படவும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு வெளியூர் பயணத்தால் ஒரு விதமான சோர்வுகள் உருவாகும். சிந்தனையின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கல்வியில் புதுமையான வாய்ப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். ஜாமீன் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். மறதிகள் அதிகரிக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு நிறம். மூலம் சோர்வுகள் உருவாகும். பூராடம் வாய்ப்புகள் கிடைக்கும். உத்ராடம் சிந்தித்து செயல்படவும். மகர ராசி அன்பர்களுக்கு மறைமுகமான சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். இசை சார்ந்த துறைகளில் ஆதாயம் உருவாகும். கடன்கள் தீர ஆலோசனைகள் கிடைக்கும். அனுபவ அறிவால் சில முடிவுகளை எடுப்பீர்கள். மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். தாய் மாமனிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உதவிகள் கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். உத்ராடம் ஆதாயம் உண்டாகும். திருவோணம் முடிவுகள் பிறக்கும். அவிட்டம் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கும்பராசி அன்பர்களுக்கு எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். உத்தியோகப் பணிகளில் உயர்வான சூழல்கள் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். வர்த்தகம் தொடர்பான பயணங்கள் மேம்படும். வருமானத்தை உயர்த்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பகை விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் உயர்வான நாள். சதயம் பயணங்கள் மேம்படும். பூரட்டாதி மகிழ்ச்சியான நாள். மீனராசி அன்பர்களுக்கு தள்ளிப்போன சுப காரியங்கள் கைகூடி வரும். உறவினர்களின் வழியில் மதிப்பு ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான சில விஷயங்களில் விரயங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளால் ஆதாயம் உருவாகும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிரீதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெண் சிவப்பு நிறம். பூரட்டாதி மதிப்பு ஏற்படும். உத்திரட்டாதி ஆதாயம் உண்டாகும். ரேவதி நெருக்கம் அதிகரிக்கும்.
நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.